மீனா சொல்கிறாங்க, அம்மா அம்மா இங்கே ரெண்டு நாள் இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா இது உன் வீடுமா, எத்தனை நாள் வேணால் இரு, இதுக்கெல்லாம் எங்கள்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உங்கள் பையன் வந்து என்னை திட்டுவாரே அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீயாச்சும் அவனாச்சு, மற்றபடி நீ எத்தனை நாள் வேணால் இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி மாமா ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தா வந்து மீனாவுக்கும் வந்துட்டு ச செந்தில் கால் பண்ணிகிட்டே இருக்காரு. ஆனால் செந்தில் வந்து ஃபோனே எடுக்க செந்தில் வந்து ஃபோன் பண்ணாலும் மீனா அங்கே ஃபோன் எடுக்கிற மாதிரி தெரில. சரி ஓகே நம்ம வீட்டில் போய் பார்த்துட்டு வந்துடலாம், அங்கே தான் இருப்பாளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தோன்னா வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஜாலியாக பேசிட்டு சிரிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா செந்திலுக்கு செம கடுப்பாயிருது. ஏம்மா நான் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன், நீ ஏன் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், ஏன் வீட்டுக்கு வேணுங்கிற ஜாமான்லாம் நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன், அதுக்குள்ளே நீ வந்து இங்கே வந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அர்த்தமா, எனக்கு அங்கே பிடிக்கலன்னு அர்த்தம், வேற என்னத்தை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏமே நான் பால் இல்லைன்னா சாப்பாடு செய்யறதுக்கு திங்ஸ் இல்லைன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், நீ வந்து இங்கே உட்காந்துருக்க, வா கிளம்பலா வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க முடியாதுங்க, நான் ரெண்டு மூணு நாள் இங்கே தான் இருந்துட்டு வருவேன், எனக்கு அங்கே வந்து தனியாக இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை, நீங்கள் வேணா போய் அங்கே இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மீனா விளையாடுறியா நீ அப்படின்னு சொல்லி சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு கோமதி சொல்கிறாங்க, அதான் வரலன்னு சொல்கிறாள், ரெண்டு நாள் கழிச்சு வரேன்னு சொல்கிறாள், அப்புறம் என்னடா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னால் ரெண்டு நாள் கூட இருக்கவே முடியாதா, போய் இருப்போம், உனக்கு தனியாக தானே போய் இருக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டேன், போய் தனியாகவே இருப்போடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா உங்களுக்கு இதெல்லாம் சொன்னால் புரியவே புரியாது, கொஞ்சம் அமைதியாக இருங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அமைதியாக இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஏன்டா நான் சொன்னால் நீ கேட்க மாட்டியாடா, நீ போடா, நீ போய் தனியாகவே இருந்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மீனா வந்து இங்கே பாருங்க, உங்களுக்கு அந்த வீட்டில் தனியாக போய் இருக்கணும், தனியாக தான் குடுமி இருக்கணும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தீங்களே, நீங்கள் தனியாகவே போய் இருந்துக்குங்க, இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு எனக்கு பிடிச்சாதான் நான் வருவேன், இங்கே தான் மேக்ஸிமம் இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை, அவர் வந்துட்டு இஷ்டத்துக்கு போய் பணத்தை தண்ணியாக கரைச்சிட்ருக்கிறாரு, இது போய் டைனிங் டேபிள் நாற்பதாயிரரூபா போட்டு வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ, ஏன்டா எதுக்குடா அப்படி பண்ணிட்டு இருக்கிற, காசு உனக்கு அவ்வளோ சம்பாத்தியம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் என்னமோ என் இஷ்டத்துக்கு நான் ஏதோ வாங்கிட்டு போகிறேன், தேவையில்லாமல் எதுக்கு இந்த பிரச்சனையில் தலையிடுறீங்க அப்படிங்கிறப்ப கரெக்டாக பாண்டியனும் வந்துடுறாங்க. என்னாச்சு, ஏன் சத்தம் போட்டுருக்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா நீ வா, பிரச்சனையை பெருசு பண்ணிட்டு இருக்காத, வா கிளம்பலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னதை சொன்னது தான், நான் இங்கே தான் இருப்பேன், ரெண்டு நாள் கழிச்சு தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் வரலைங்கிறாள்லடா, அப்புறம் என்னடா போடா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு பாண்டியனும். இங்கே பாருங்க, நான் அவகிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் யாரும் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதி அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு போகிறாங்க, நமக்கு தேவையில்லாத வேலை, வா நம்ம போகலாம், நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு வரையா இல்லையா மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா நீங்களே இது ஒரு நியாயத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா நீ போ போகாமல் இங்கே இருமா, எத்தனை நாள் வேணால் எத்தனை வருஷம் வேணால் நீங்கள் இருக்கலாம், ஆனால் வந்துட்டு உங்கள் பிரச்சனையை நீங்களே பேசி தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா அந்த விஷயம் கிடையாது, வேறு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா நீங்கள் கொடுத்தீங்கல்ல பத்து லட்ச ரூபாய்க்கு செக்கு, அதை கலெக்ஷன் என்ன போட்டியா? இல்லை மாமா கலெக்ஷன் போடலான் தான் வச்சுருந்தேன், அதுக்குள்ளே அதை எடுத்து கொண்டுட்டு போய் அதிலிருந்து பணத்தை எடுத்து போய் தேவையில்லாமல் ஃபர்னிச்சர் அது இதுன்னு சொல்லி காசை கரியாக்கிட்டு இருக்காரு, கேட்டால் என் லோன் நான் எப்போ வேணால் க்ளோஸ் பண்ணிக்குவேன்னு சொல்கிறாரு, நீங்களே என்ன விஷயம்னு கேட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா என்னடா பண்ணி வச்சுட்டு இருக்க, எதுக்கு தேவையில்லாத செலவு பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு கொடுத்த ப வேலை வாங்குறதுக்கு பணம் கொடுத்தா தானே, அதுக்கு லோன் போட்டது மீனா தானே போட்டா, அவளுக்காக வந்துட்டு பணம் கொடுத்தாச்சு, அவள் கட்ட போகிறா, நீ எதுக்குடா அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கிற தம்மாக்குமான்னு, ஓ இது இந்த பணம் இருக்கிறங்கிற தைரியத்தில் தான் நீ வந்து இப்போ வந்து தனியாக வீடு எடுத்து அங்கே போய் இருக்கணும்ட்டு போயிருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், பணம் கொடுக்குறதோட உங்கள் வேலை முடிஞ்சிச்சு, அந்த பணத்தை நான் என்ன வேணால் பண்ணுவேன், அதெல்லாம் கேட்குறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ ரைட்ஸ் இல்லையா மீனா, அந்த செக் எடுத்துகிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நானும் உன் கூடயே வரேன், போய் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடலாம் அக்கௌண்ட்டில் லோனை, அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுவானா பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு மீனா, அந்த செக்கில் எடுக்கிறக்கெல்லாம் வந்துட்டு நான் அலோவ் பண்ணவே மாட்டேன், ஆல்ரெடி இதிலிருந்து பணமெல்லாம் கொஞ்சம் எடுத்தாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா வேலை பார்த்து வச்சுட்டு இருக்கிற நீ, ஏன் லோனை க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்தா நீ இப்படி காசை கரியாக்கிட்டு இருக்கிற. இங்கே பாருங்க மாமா, நாற்பதாயிரரூபா போட்டு டைனிங் டேபிள் வாங்கியிருக்காரு, இதெல்லாம் தேவையா, தேவையில்லாத அனாவசிய செலவு தானே, இங்கேயே அக்கடான் இருந்திருக்கலாம். இவர் என்னமோ வந்துட்டு அங்கே கூட்டிகிட்டு போய் எல்லாம் வேலை வைக்கிறாங்கிற பேரில் கூட்டிகிட்டு போய் அங்கே போய் தேவையில்லாமல் பணத்தை கரியாக்கிட்டு இருக்காரு, எனக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே வர்ற வந்த வீட்டுக்கு வந்த மருமக தான் இது மாதிரிலாம் தம்மா கும்மான்னு செலவு பண்ணிட்டு இருப்பாங்க, இங்கே அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது, ஏன்டா நீ இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் எனக்கு சுதந்திரமாக இருக்க மாதிரி சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது, உங்களுக்கு யாருக்கு அது பிடிக்கல இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு கதிர் வந்துடுறாங்க. கதிர் சொல்கிறாங்க, அண்ணன் கொடுத்த பணம் தானே, அவர் என்னமோ பண்ணிட்டு போகிறாரு, ஏன் அதை போய் நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க, அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தாச்சு, அவர் இப்போ கட்டுறாரு இல்லை அப்புறமேல் கட்டுறாரு, அது அவரோட இஷ்டம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. வாடா துரை, உங்கள்கிட்ட யாரும் இப்போ இல்லை, நான் ஏன் கேட்கல, உன் வேலை என்னமோ அதை போய் பாடுறா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இங்கே பாருங்க, நான் சும்மா எல்லாம் சொல்லலை, காரணமாக தான் சொல்கிறேன், அவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு தேவையான ஃபர்னிச்சர்லாம் வாங்கிட்டு போகிறாங்க, அதுக்கு அவன் சம்பாரிச்சு வாங்கணும், எப்படி நான் லோன் கட் லோன் கட்டுறதுக்காக கொடுத்த பணத்தை வந்து இப்படி ஊதாரித்தனமாக செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, என் பொண்டாட்டியே லோன் எடுத்துக்கிறா, அதை நான் என்னமோ பண்ணிட்டு போகிறேன், தேவையில்லாமல் இதில் தலையிடாதீங்க மீனா, நீ தான் மீனா பெரிய பிரச்சனை பண்ணுற, என் கூட உனக்கு வாழணும்னு விருப்பம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, உங்களுக்கு அந்தளவுக்கு வந்துட்டு நீங்கள் கேட்குற அளவுக்கு ஆயிட்டீங்களா, இங்கே பாருங்க, உங்க கூட வாழணும் அப்படின்னு தான் வந்தேன், அது மட்டும் இல்லாமல் கூட்டு குடும்பமாக இருக்கீங்கன்னு சொல்லி தான் உங்களை நான் விரும்ப விரும்பவே ஆரம்பித்தேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நீங்கள் வந்துட்டு தனியாக வந்து இருக்கணும்னு சொல்லி சொல்கிறதுல என்னால் ஏற்றுக்கவும் முடியாது, என்னால் அப்படி இருக்கவும் முடியாது. இங்கே பாருங்கள், நான் இங்கே தான் இருப்பேன், உங்களுக்கு வேணால் நீங்கள் அங்கே போய் இருந்துங்க, உங்களுக்கு எப்போ எப்போ தோணுதோ அப்போ வேணால் இங்கே வந்து இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் கூட ஏதோ ரெண்டு நாள் கழிச்சு வரலாம்னு நினச்சேன், ஆனால் நான் போகிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக சோனியா வந்துடுறாங்க. ஏ மீனா, நல்லா தான் ட்ராமா போட்டுட்ருக்க, இப்போ தனி கொடுத்தனம் போகிறதெல்லாம் உன்னுடைய பிளானு, உன்னுடைய உனக்கு கொடுத்த குவார்ட்டர்ஸு போகிறதெல்லாம் போயிட்டு இப்போ வந்துட்டு அப்படியே வந்துட்டு செந்தில் மேலே தூக்கி பழிய போட்டுட்ருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் பழிய போட்டுருக்கேன், நீங்கள் பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட நான் வந்து எதுவுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல எந்த ஒரு அவசியம் கிடையாது, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க, உங்கள் வேலை என்னமோ அதை பாருங்கள், ஏற்கனவே செம்மையான கோவத்தில் இருக்கிறேன் நான், நீங்கள் வேறு தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பழனி வந்துடுறாங்க. எனக்கு கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க உங்களால் தான் வந்துட்டு எதுவும் கேட்க முடியல பண்ண முடியல, அவங்களே ஜாலியாக சந்தோஷமாக வெளில போயிருக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், செந்தில் வீட்டுக்கு ஏதாவது கிஃப்ட்டு கூட உன்னால் வாங்கி கொடுக்க முடியல, உன் பாக்கெட்டில் எவ்வளோ வச்சுருக்கீங்க, பத்து ரூபாயா இருபது ரூபாயா, அது கூட கண்டிப்பாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன், டீ கூட உங்கள்கிட்ட பணம் கிடையாது, ஆனால் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஓடிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் கேட்டால் தப்புன்னு தோணும் அப்படின்னு சொல்லி அப்படி தான் எல்லாருமே சொல்லுவாங்க நீ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா என்னம்மா பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், அவரும் வந்துட்டு இப்போ அவர் அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்கு குடும்பம் குட்டின்னு இருக்குல்ல, அவரும் நாளைக்கு வந்துட்டு எங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்துன்னா ஒவ்வொருக்கும் வந்துட்டு உங்கள்கிட்ட வந்துட்டு கை நீட்டிட்டு இருப்பாரா, எதுக்கு நீங்கள் அவருக்கு செலவு கூட பணம் கொடுக்குறதில்ல, அதே உங்கள் பையனெல்லாம் கேட்டாங்கன்னா உடனே கொடுக்குறீங்க. அன்றைக்கி கூட வந்துட்டு செந்திலோடைய வீட்டுக்கு ஜாமானம் வேணும்னு சொல்லி சொன்னோன்னு வந்துட்டு சரவணுக்கு மட்டும் பர்மிஷன் கொடுத்துருக்காரு, அதே சமயத்தில் இவர் கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லி பணம் கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்திருக்காரு. இவர் என்ன சும்மாவா இருக்காரு, இவர் வேலை செய்கிறாருல்ல, என்ன அடிமையாக நினச்சிட்டிங்களா அவரை இல்லை வந்துட்டு சும்மா வந்து யாரோ பெற்று போட்டாங்க, சும்மா வந்துட்டு வீட்டில் கடையில் கடையில் வீட்டுக்கும் வந்துட்டு வேலை செய்யறதுக்கு கிடச்ச அடிமைன்னு நினச்சிட்டிங்களா? என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? எத்தனை நாள் அவர் கேட்காம இருக்கலாம், ஆனால் கேட்குறக்குன்னு நான் ஒருத்தி வந்துட்டேன்ல, இனிமேல் வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒன்றா அவருக்கு சம்பளத்தை போட்டு கொடுங்க, இல்லையா அவருக்கு அவங்க அண்ணா வந்து கடை வச்சு கொடுக்குறேன்னு சொன்னார், அவர் கிளம்பி நாங்கள் கிளம்பி கடையை பார்த்துக்க போயிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்கிற, ஒன்றா இருக்கிற குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் உங்கள் மருமக பிரித்தது பத்தலையா? உங்கள் மருமக தான் ஆல்ரெடி பிரிச்சுட்டாங்கல்ல, அதை செந்தில கூட்டிகிட்டு போயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சால் தெரிஞ்சால் பேசுங்க, இல்லை அப்படி அபாண்டமாக பழி போடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, ஊர் உலகத்தில் நான் மட்டுமா சொல்கிறேன், ஊர் உலகமே சொல்லுது நீ வந்து செந்தில வந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு நான் மட்டுமா பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், யார் வேணால் என்ன வேணால் சொல்லட்டும், ஆனால் எனக்கு தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு. நான் எல்லாத்துக்கும் வந்துட்டு நான் வந்து கூட்டிகிட்டு போகல கூட்டிகிட்டு போகலன்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு இருக்க முடியாது. பார்த்தீங்களாங்க, நீங்கள் பண்ணுற காரணத்தினால எல்லோரும் என் தலையில உருட்டிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, உங்களுக்கு வந்துட்டு ஜாலியாக போய் இருக்கணும், தனியாக இருக்கணும். உங்களுக்கு வந்துட்டு சாமான் அந்த பத்து லட்ச ரூபாய் இருக்கிற திங்ஸ் பத்து லட்ச ரூபாயெல்லாம் யூஸ் பண்ணி திங்ஸ் எல்லாம் வீட்டுக்கு சாமானமெல்லாம் வாங்கி போட்டு சந்தோஷமாக இருக்கணும். நான் எக்கேடு கெட்டு போனால் உங்களுக்கு என்ன? அங்கே நான் தனியாக இருந்தால் என்ன, கவலைப்பட்டா இருந்தா என்ன? உண்மையாலுமே என்னை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணீங்களா இல்லை பேருக்கு கல்யாணம் பண்ணீங்களான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. தெரியாமல் தான் கேட்குறேன். உண்மையாலுமே பாசம் வச்சுருந்தீங்கன்னா இப்படி என்னை கஷ்டப்படுத்தி நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அண்ணம்மா அவங்க வந்து உட்காந்திங்க, காலையில் எந்திரிச்சுன்னா அம்மா டான்னு கொண்டு வந்து காஃபி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்படி தானே கொடுத்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு யார் என்ன குறை வச்சாங்க? நீங்கள் தானே திமிரு எடுத்து போய் இப்போ வந்துட்டு போகணும்னு நினச்சிங்க. இப்போ பாருங்கள், யார் யார்கிட்டயும் பேச்சு வாங்கணும்னு எனக்கு தலையெழுத்தாக இருக்குது, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி பேசிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ உடனே வந்துட்டு சுகன்யா, என்ன மீனா பேசினா வேலைக்காகன்னு சொல்லிட்டு அழுது அப்படியே சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் உங்களுக்கு மரியாதை, மட்டும் தான் சொல்லிட்டேன் பாருங்கள். உங்கள் வேலையை என்னமோ அதை மட்டும் பாருங்கள். என் கவலைக்கு நான் பேசிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? உங்களுக்கு என்ன உங்கள் அதுவா அது வந்து மாமாட்ட பேசிக்கிட்டு போங்க, தேவையில்லாமல் என் விஷயத்தில் வந்து மூக்க நுழைச்சிட்டு இருக்காதீங்க, இவ்வளோ தான் உங்களுக்கு மரியாதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அப்போ ராஜியும் திட்டி விடுறாங்க சுகன்யாவை.